ஆரோக்கியத்துக்குரிய Sri Agni Herbals நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் நாம சிவனார் வேம்பு குழித்தைலம் செய்முறை மற்றும் அதனுடைய மருத்துவ பயன்களை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். சித்த மருத்துவத்தில் காயக்கல்ப மருந்து பல மருந்துகள் இருந்தாலும் ரத்தத்தை சுத்தம் செய்யக்கூடிய மிக இன்றியமையாத ஒரு காயக்கல்ப மருந்தாக விளங்கக்கூடியது இந்த சிவனார் வேம்பு குழித்தைலமானது. பதினெண் சித்தர்கள் வணங்கிய சிவனின் அத்தனை அம்சங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேர பெற்ற ஒரு அற்புதமான மூலிகை தான் இந்த சிவனார் வேம்பு மூலிகையானது. நம்முடைய உடல்ல வந்து பார்த்தீங்கன்னா ரத்தத்துல வண்டுக்கடி, பூச்சிக்கடி, சில நச்சுகள் வந்து தீண்டுவதால வந்து பார்த்தீங்கன்னா தோல் நோய்கள் வந்து பல ஏற்படும். சிலருக்கு பூஞ்சை தொற்று, வைரஸ் தொற்றுனாலும் ஏற்படும் தோல் நோயானது. ஆனால் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு நச்சு கிருமிகள் தீண்டியதால தான் ஏற்படும். அது எந்த விதமான அந்த நச்சுகளாக இருந்தாலும் அந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுகள் முழுவதையும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியேற்றி ரத்தத்தை முழுமையாக சுத்திகரிக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு அருமருந்து இந்த சிவனார் வேம்பு குழி தைலமானது. ஒரு மனிதனுக்கு அவருடைய உடல்ல வந்து பார்த்தீங்கன்னா வாதம், பித்தம், சிலோத்தமம் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்றும் வந்து பார்த்தீங்கன்னா கூடும் போதும் நோய் ஏற்படும், குறையும் போதும் நோய் ஏற்படும். இதை சமநிலைப்படுத்தி இந்த வாத பித்த சிலோத்தமத்தினால் ஏற்படக்கூடிய நோய்களையும் வந்து பார்த்தீங்கன்னா குணப்படுத்த வல்லது இந்த சிவனார் வேம்பு குழி தைலமானது. ஆறாத உள் உறுப்பு ரணங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த குடற்புண்ணையும் வந்து பார்த்தீங்கன்னா குணப்படுத்தி இந்த உள் உறுப்பை நல்ல ஆரோக்கியமாக வைக்கக்கூடிய மிக அற்புதமான மருந்து இந்த சிவனார் வேம்பு குழி தைலமானது. இந்த தைலத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டீங்கன்னா அவருடைய தேகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது விதமான வலு நல்லா வந்து ஏற்பட்டு அவர்கள் எவ்வளோ தூரம் நடந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உடலில் ஒரு விதமான களைப்பு ஏற்படாமல் வந்து அந்த தேகத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமாகவே வைத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காயகல்ப மருந்து தான் இந்த சிவனார் வேம்பு குழி தைலமானது. அதாவது ரத்தத்தை சுத்தம் செய்து அவர்களுடைய உடலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சக்தியை கொடுத்து தேகத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காயக்கல்ப மேனியாக மாற்றக்கூடிய மிக அற்புதமான ஒரு அருமருந்து இந்த சிவனார் வேம்பு குழி தைலமானது. இந்த தைலத்தினுடைய தெளிவான செய்முறை விளக்கத்தை நாம பின்வரும் வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம்.
இந்த மருந்து செய்முறையானது சித்தர் காயகற்பம் என்ற நூலை ஆதாரமாக கொண்டு அதில் கூறியுள்ள முறைப்படி தயாரிக்கப்படுகின்றது. இந்த நூலில் சிவனார் வேம்பு கற்பம் என்ற தலைப்பின் கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மருந்து கொடுக்கப்பட்டுள்ளது. சிவனார் வேம்பு புல்வெளிகள் மலைப்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும், நமக்கு பக்கத்தில் கிடைக்குது. இதை எடுத்துகிட்டு வந்து நேரில் உலர்த்தி எடுத்தது ஒரு கிலோ அளவும். வாலுழி அரிசி நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கலாம், இது ஒரு கிலோ அளவு. முதல்ல ஒரு நல்ல பானையை வந்து பார்த்திங்கன்னா அடியில் ஒரு ஏழு துளை போட்டு அதில் இரும்பு கம்பி சொருக்கி எடுத்துக்கணும். இதில் தான் தைலம் வடிக்கணும். இவ்வாறு எடுத்த அந்த பானையில் முதல்ல வந்து இந்த சிவனார் வேம்பை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி ஒரு கால்வாசி முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அதில் போட்டு அதோடைய இந்த வாலுழுவை அரிசி, அதாவது கொஞ்சம் சிவனார் வேம்புடைய அந்த சமூலம், கொஞ்சம் வந்து வாலுழுவை அரிசி, இதை போட்டு வந்து நல்லா கலந்து விட்டு இந்த பானை ஃபுல்லாக பிடிக்கிற அளவு நம்ம செஞ்சுருக்கோம். அதாவது சிவனார் வேம்பு சமூலம் ஒரு கிலோ, வாலுழுவை அரிசி ஒரு கிலோ, ரெண்டுமே வந்து சரக்குகள் வந்து சம எடை அளவு தான். இரண்டு சரக்கும் ஒன்றோடு ஒன்று உருவாகும்படியாக கலந்து அந்த பானைக்கு மேலே ரெண்டு சீலமண் செய்து மூடி இதை பூப்புட தைலம் என்று சொல்லக்கூடிய குழித்தைலம் இறக்கும் முறையில் மேலே வந்து பார்த்திங்கன்னா எருவரட்டி அடுக்கி நெருப்பு வச்சு விட அடியில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தைலமானது இறங்கும். நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோவில் அந்த தைலம் இறங்கிறத நீங்கள் நல்லா பார்க்கலாம். இவ்வாறு இறக்கிய அந்த சிவனார் வேம்பு குழி தைலம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மாதுளம்பூ நிறம், நல்ல மாதுளம்பூ நிறத்தில் வந்து இருக்கும். இந்த மாதிரி நமக்கு இரநூத்தம்பது மில்லி அளவு அந்த சிவனார் வேம்பு குழி தைலமானது கிடைத்தது. இந்த சிவனார் வேம்பு குழி தைலத்தை சீரகம் ஒரு நூறு கிராம், சர்க்கரை ஒரு நூறு கிராம், இந்த சீரகத்தை மட்டும் இளம் வறுப்பாக வறுத்து சர்க்கரையோடு சேர்த்து பொடித்து கலந்து வச்சுட்டு காலை மற்றும் மாலை வேளைகளில் இரண்டு கிராம் சூரணத்துக்கு அஞ்சு சொட்டு அளவு வந்து பார்த்திங்கன்னா இந்த சிவனார் வேம்பு குழித்தலத்தை விட்டு கலந்து சாப்பிட்டு வர நாற்பது நாட்களில் வாத பித்த கபரோகம் சார்ந்த நோய்கள் அனைத்தும் நீங்கி மேனி உதயசூரியனை விட பளபளப்பாகி தாது பலப்பட்டு அதிக தூரம் நடந்தாலும் உடலுக்கு தளர்ச்சி ஏற்படாமல் தேகத்துக்கு நல்ல ஒரு தெம்பை தரக்கூடிய மிக அற்புதமான ஒரு அருமருந்து இந்த சிவனார் வேம்பு தைலமானது. இந்த மருந்து தேவைப்படுபவர்கள் எங்களுடைய ஸ்ரீ அக்னி ஹெர்பல்ஸ் கிளினிக்கோட எண்ணை தொடர்பு கொண்டு மருத்துவரின் தக்க ஆலோசனையின் பேரில் இந்த மருந்தினை பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.